அடடா, என்ன சுவையோ சுவை! பார்க்கவே அருமையாக உள்ளது. நூல் பரோட்டா தொட்டாலே நூல் நூலாக விழுகிறது. மூன்று நூறு கிராம் மைதா மாவு, சிறிது உப்பு, கொஞ்சம் நறுக்கிய வெங்காயத்தாள் சேர்த்து தண்ணீர் விட்டு நன்றாக பிசைந்து வைக்கவும். எண்ணெய் தடவி ஊற வைக்கவும். மாவு நன்றாக மென்மையாக மசாஜ் செய்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி நன்றாக பரவலாக தேய்த்து பின்னர் சிறிது சர்க்கரை, மிளகுத்தூள் மற்றும் எண்ணெய் சேர்த்து கலக்கி மாவின் மேல் தடவி கத்தியால் கீறி அதனை மீண்டும் உருட்டி தேய்த்து தவாவில் எண்ணெய் தடவி அதில் சேர்த்து நன்கு பொன்னிறமாக வேக வைத்து திருப்பிப் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுக்கவும். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you.